கோவை பொள்ளாச்சி சாலை மலுமிச்சம்பட்டியில் டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையின் புதிய கிளை துவக்கம். கோவை பொள்ளாச்சி சாலை மலுமிச்சம்பட்டியில் டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையின் புதிய கிளை துவக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆளுநர்கள் லயன் PMJF doctor R. Nithyanandam, லயன் PMJF doctor என். சண்முகசுந்தரம், லயன் எம்ஜேஎஃப்-கருணாநிதி, லயன் PMJF ஜி. சுரேஷ்குமார், லயன் PMJF ஏ. ராஜசேகர், பி. முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவை முத்தூஸ் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் முத்து சரவணகுமார் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கோவையில் கடந்த 20 வருடங்களாக எலும்பு முறிவு சிகிச்சையில் தலைசிறந்த மருத்துவமனையாக முத்தூஸ் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இதுவரை 5 லட்சத்திற்கும் மேல் எலும்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளது. கோவை ஒண்டிப்புதூர், சரவணம்பட்டி மற்றும் சூலூர் அடுத்து முத்தூஸ் மருத்துவமனை கோவை பொள்ளாச்சி சாலை மலுமிச்சம்பட்டியில் புதிய மருத்துவமனையை துவக்கியுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. இங்கு விபத்து மற்றும் அவசர நிலை, எலும்பியல், பிசியோதெரபி, நரம்பியல் அறுவை சிகிச்சை, எக்ஸ்ரே, பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை, ஆய்வக சேவைகள் போன்றவை உள்ளது என தெரிவித்தார்.
அதை ஃபைன் டியூன் பண்ணி அவங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிறது எங்களோட நோக்கம். அதுக்காக
காரில் இருக்காது. நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. அதுவும் பசங்க இந்த ஏரியாவில் காலேஜஸ்.
Service to humanity.
கிராம பகுதியில் வந்து சர்வீஸ் பண்ணுறதுல முதன்மையாக இருக்கிறவர். ஆர்த்தோ சம் ஒரு அஞ்சாறு கேம்ப் நடத்திருக்கோம். எப்போ கேட்டாலும் கேம்ப் ரெடி, டாக்டர்ஸ் எப்போ இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள்.
ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே டாக்டரோடு பழகுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
யார் வேணாலும் டைரக்டாக போய் சேரலாம். இந்த மெடிக்கல் பில்லை மட்டும் பண்ண சொல்லுங்க, மற்ற நான் பார்த்துக்கிறேன். அது
ஒரு இதாகவும் இருக்கட்டும் சொல்லி என்னுடைய சார்பாக, எங்களுடைய லயன்ஸ் கிளப் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டு. தீபக் வந்து எல்லாத்தையும் அழைப்பு கொடுத்தோன்னே நாங்கள் உடனடியாக வந்தோம். ஏன்னா லைன்ஸில் அவரும் ஒரு அங்கே
வந்திருக்கக்கூடிய.
எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் முத்து சரவணகுமார், முத்தூஸ் மருத்துவமனையோட சேர்மன் பேசுகிறேன். நம்ம முத்தூஸ் மருத்துவமனை கடந்த ஒரு 20 வருட காலமாக கோவை மண்டலத்தில் எலும்பு முறிவுல ரொம்ப தலை சிறந்த மருத்துவமனையாக திகழ்ந்து வருகிறது. இதில் இதுவரை ஒரு 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட எலும்பு மூட்டு சிகிச்சைகளை, அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து சாதனை புரிந்துள்ளோம். நம்பர் 1 ஹாஸ்பிட்டல் இன் கோயம்புத்தூர் என்ற சாதனையும் புரிந்துள்ளோம். நமது முதல் மருத்துவமனை சிங்காநல்லூரில் தொடங்கி, இரண்டாவது மருத்துவமனையாக சரவணம்பட்டியில் 120 படுக்கைகளுடன் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக தொடங்கி, மூன்றாவது சூலூரில் தொடங்கி, இன்று மலுமிச்சம்பட்டியில் நமது மருத்துவமனையின் கிளை உருவாகியுள்ளது.
இன்று மலுமிச்சம்பட்டியில் ஏன் ஏற்படுத்த வேண்டும் என்ற கேள்வி எழும்போது, எல்லோராலும் இங்கிருந்து சிட்டிக்குள் இந்த டிராபிக் சுச்சுவேஷன்ல சிட்டிக்குள்ள வந்துட்டு போறதுங்கிறது ஒரு சிரமமான விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு டைமும் வந்து எங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பிசியோதெரப்பி லைக் டெய்லி வரணும், ட்ரெஸ்ஸிங் டெய்லி வந்து போடணும், சர்ஜரி செஞ்சுட்டா சர்ஜரி பண்ணிட்டா ஒரு நாலஞ்சு செக்கப் வர வேண்டியிருக்கும். அந்த டைம்ல வரும்போது ஒவ்வொரு டைமும் வந்து அவங்க தனி வாகனம் டிரான்ஸ்போர்ட் ஒரு ஆம்புலன்ஸ் மூலமாவோ ஒரு டாக்ஸி மூலமா வர வேண்டியிருக்கு. அங்கிருந்து வந்து போறதுக்கு அவங்களுக்கு சிரமமா இருக்கு. ஒண்ணு டைம், செகண்ட் அவங்க கூட ஒருத்தர் துணை வேணும். ஒரு நாள் அவங்க கூட இருக்கவங்க டைம் வீணாகுது, பிளஸ் அந்த செலவீனம். ஒரு தடவை அவங்க வந்துட்டு போனா 1000 1500 rupees transport மட்டுமே செலவழிக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்க்கிறதாக ஒண்ணு. செகண்ட், இந்த ஆர்த்தோ மருத்துவமனை என்று உருவாக்கி இதில் முதலுதவி சிகிச்சை, உயிர்காக்கும் சிகிச்சை இங்கு கொண்டு வந்துள்ளோம். அந்த உயிர்காக்கும் சிகிச்சையோட முக்கியத்துவம் என்னன்னா, இந்த திருச்சி நம்ம பொள்ளாச்சி சாலை மற்றும் அந்த பைபாஸ் சாலையில் இந்த சரகத்தில் மட்டும் மிக அதிகமான விபத்துகள் ஏற்படுவதாக தகவல்கள் கூறுகின்றன. நமது ஆம்புலன்ஸ் வசதி இன்று மலுமிச்சம்பட்டியில் 2011ஆம் ஆண்டு தொடங்கி இதுவரை ஆயிரக்கணக்கான நோயாளிகளை ஆக்சிடென்ட் விபத்தில் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஆக்சிடென்ட் விக்டிம்ஸ்க்கு லைஃப் சேவிங் பண்ணி அவர்கள் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் இந்த ஜோன்ல வந்து ஒரு லைஃப் சேவிங் ஃபெசிலிட்டி இல்லை. லைஃப் சேவிங் ஃபெசிலிட்டி இப்ப திடீர்னு ஒருத்தருக்கு உயிருக்கு ஆபத்து, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருது, திடீர்னு ஹார்ட் அட்டாக், திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு, சடனா உடனே போய் உயிரை காப்பாத்தோம்னா இந்த இடத்துல அந்த ஃபெசிலிட்டி இல்லை. இங்க இருந்து ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் போனா தான் அவங்க காப்பாற்ற முடியும். அந்த அரை மணி நேரத்துக்குள்ள கோல்டன் அவர் சொல்லக்கூடிய 40 நிமிடங்களுக்குள், ஒரு விபத்து நடந்த 40 நிமிடங்களுக்குள் அவர்களை காப்பாற்ற வேண்டுமானால் அந்த சிகிச்சை, உயிர் காக்கும் சிகிச்சை அந்த இடத்தில் இருக்க வேண்டும். அந்த நோக்கோடு அந்த உயிர்காக்கும் சிகிச்சை இங்கு கொண்டு வந்துள்ளோம். மேலும் எலும்பு மூட்டுக்கான அனைத்து சிகிச்சைகளையும் ஆர்த்தோ, நியூரோ, பிளாஸ்டிக் அனைத்து டாக்டர்களும் இங்கே வர வச்சு இந்த ஏரியா மக்களுக்கு சேவை புரியறதுக்காக இன்னைக்கு மலுமிச்சம்பட்டியில தொடங்கியிருக்கோம். அதுல வந்து நம்ம லயன்ஸ் கிளப் சார்பா ஆளுநர்கள் பல பல மேற்பட்ட உயரிய பதவியில் லயன்ஸ் கிளப்பில் உள்ள பல பேர் வந்து இன்னைக்கு கலந்துட்டாங்க. பிளஸ் நம்ம இந்த ஊரோட மலுமிச்சையுடைய மண்ணின் மைந்தர்களாக ஊர் கவுண்டர் மற்றும் இங்க உள்ள பெரிய பெரிய தலைவர்கள் வந்து அந்த ஊர் பக்கம் ஊர் பொதுமக்களும் திரளாக வந்து எங்களை ஆசீர்வதித்து இந்த சேவையை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை வேண்டுகோளாக விடுத்தார்கள். அந்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த மருத்துவமனை இந்த சரகத்தில் உள்ள மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் உயிர்காக்கும் சிகிச்சையாகவும் செயல்படும் என்பதை உறுதியாக இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன்.